பருத்தி உற்பத்தியின் பிறப்பிடம் இந்தியா என்றும் அது உண்மையான வரலாற்று காலத்திற்கு முன்பே செழித்தோங்கி இருந்தது என்றும் கூறியவர் எட்வர்ட் பெயின்ஸ். முகலாய பேரரசர் ஷாஜகான் ஆட்சியின் போது இந்தியாவிற்கு வருகை தந்தவர் பெர்னியர். டிராவெர்னியர் எந்த நாட்டைச் சேர்ந்தவர் என்றால் பிரெஞ்சு நாட்டைச் சேர்ந்தவர். மணி தயாரிக்க பயன்படும் உலோகமான வெண்கலத்துக்கு புகழ்பெற்ற இடம் சௌராஷ்டிரா. தகர தொழிற்சாலைக்கு புகழ்பெற்ற இடம் வங்காளம். மஸ்லின் ஆடைகளுக்கு புகழ்பெற்றது டாக்கா. கிமு இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான எகிப்திய கல்லறைகளில் உள்ள மம்மிகள் மஸ்லின் ஆடைகள் கொண்டு சுற்றப்பட்டுள்ளது. ஐம்பது மீட்டர் அளவு கொண்ட மெல்லிய மஸ்லின் துணியை ஒரு தீப்பெட்டிக்குள் அடக்கிவிடலாம். இந்தியாவின் பழமையான தொழில் நெசவு தொழில். ஆங்கிலேயர் இந்தியாவின் வளங்களை சுரண்டுவதும் இந்தியாவின் செல்வங்களை பிரிட்டனுக்கு கொண்டு செல்வதுமே இந்திய மக்களின் வறுமைக்கு காரணம் என்பதை முதலில் ஏற்றுக்கொண்டவர் தாதாபாய் நவ்ரோஜி. இந்தியாவின் வர்த்தக நலன்களுக்கு எதிரான பாதுகாப்பு கட்டணங்களின் கொள்கையை ஆங்கிலேயர்கள் பின்பற்றினர். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் இந்தியாவில் தொழில்மயமாக்கலின் செயல்பாடு தொடங்கியது. அஸ்ஸாம் தேயிலை நிறுவனம் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒம்பது. தேயிலை தோட்டம் கிழக்கிந்திய பகுதிகளில் மிக முக்கியமான தொழிலாக இருந்தது போலவே காப்பி தோட்டமும் தென்னிந்தியாவின் நடவடிக்கைகளின் முக்கிய மையமாக மாறியது. மூன்றாவது முக்கிய தோட்டத் தொழிலான சணல் பல தொழிற்சாலைகளை உருவாக்க வழிவகுத்தது. பம்பாயில் பருத்தி நூற்பு ஆலை நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு. கல்கத்தாவில் கல்கத்தா அருகில் ரிஷ்ரா என்ற இடத்தில் ஹூக்ளி பள்ளத்தாக்கில் சணல் தொழிற்சாலை தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. முதல் காகித ஆலை கல்கத்தாவுக்கு அருகில் உள்ள பாலிகஞ்ச் என்ற இடத்தில் துவங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது. கம்பளி மற்றும் தோல் கம்பளி மற்றும் தோல் தொழிற்சாலைகளுக்கு முக்கியத்துவம் பெற்ற இடம் கான்பூர். குல்டி என்ற இடத்தில் முதன்முறையாக நவீன முறையில் எஃகு தயாரிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு. இந்தியாவில் மிகப்பெரிய அளவிலான எஃகு உற்பத்தி உற்பத்தியை மேம்படுத்திய பெருமை யாரை சேரணும்னா ஜாம்செட்ஜி டாடா. டாடா இரும்பு மற்றும் எஃகு நிறுவனம் தொடங்கப்பட்ட ஆண்டு தொடங்கப்பட்ட இடம் ஜாம்செட்பூர். டாடா இரும்பு மற்றும் எஃகு நிறுவனம் டிஸ்கோ தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. டாடா இரும்பு எஃகு நிறுவனம் தேனிரும்பை உற்பத்தி செய்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. டாடா இரும்பு எஃகு நிறுவனம் உலோக வார்ப்பு கட்டிகளை உற்பத்தி செய்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு.
ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணு கிலோமீட்டராக இருந்த ரயில்வேயின் நீளம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஐம்பத்தஞ்சாயிரத்து எழுநூற்றி எழுபத்தி மூணு கிலோமீட்டர்களாக அதிகரித்தது. சுதேசி இயக்கத்தின் விளைவாக பருத்தி ஆலைகள் நூற்றி தொண்ணூற்றி நாலிலிருந்து எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு ஆகவும் சணல் ஆலைகள் முப்பத்தி ஆறிலிருந்து அறுபத்தி நாலாகவும் அதிகரித்தன. இந்திய தொழில்துறை கூட்டமைப்பு என்பது இந்தியாவில் உள்ள ஒரு வணிகச் சங்கமாகும். இது ஒரு அரசு சாரா லாப நோக்கமற்ற தொழில்துறை வழிநடத்துதல் மற்றும் தொழில்துறையை நிர்வகிக்கும் ஒரு அமைப்பாகும். இந்திய தொழில்துறை கூட்டமைப்பு சிஐஐ நிறுவப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. சிஐஐ என்பதன் விரிவாக்கம் கான்ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியன் இண்டஸ்ட்ரி. சுதந்திர இந்தியாவின் முதல் தொழில் கொள்கை இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. மூலப்பொருட்களின் அடிப்படையில் தொழில்களின் வகைகளில் தொழில்களின் வகைகள் வேளாண் அடிப்படையிலானவை, கனிம அடிப்படையிலானவை. தொழிலகங்கள் அவைகளின் பங்களிப்பின்படியான வகைகள் அடிப்படை தொழில்கள், முக்கிய தொழில்கள். தொழில் உரிமத்தின் அடிப்படையில் தொழிலகங்களின் வகைகள் பொதுத்துறை, தனியார் துறை, கூட்டுறவுத்துறை. முதல் மூன்று ஐந்தாண்டு திட்டங்கள் மிகவும் முக்கியமானவை. ஏனெனில் அவைகளின் நோக்கம் சுதந்திர இந்தியாவின் ஒரு வலுவான தொழில்துறை தளத்தை உருவாக்குவதே ஆகும். இந்த ஐந்தாண்டு திட்டங்கள் பெரும்பாலும் மூலதன பொருட்களின் வளர்ச்சியில் கவனம் செலுத்தின. நுகர்வோர் பொருட்கள் துறையே கிராமப்புற பொருளாதாரத்தின் முதுகெலும்பாகும். தொழில்துறை வளர்ச்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரையான காலம் பின்னடைவு காலமாக கருதப்படுகிறது. தொழில்துறையின் மீட்பு காலமாக கருதப்படும் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. பொருளாதார தாராளமயமாக்கல் கொள்கை எல்பிஜி வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. தொழில்துறை உற்பத்தியில் உயர் வளர்ச்சி விகிதத்தை கண்ட ஐந்தாண்டு திட்டங்கள் பத்து மற்றும் பதினோராம் ஆண்டு ஐந்தாண்டு திட்டங்கள். தகவல் தொழில்நுட்பம் என்ற சொல் மென்பொருட்களுடன் கணினி மற்றும் தகவல் தொடர்பு தொழில்நுட்பத்தையும் உள்ளடக்கியது ஆகும். முதல் நிலை, இரண்டாம் நிலை மற்றும் மூன்றாம் நிலை தொழில்களுடன் நான்காம் நிலை தொழில்துறையாக நான்காம் நிலை தொழில்துறையாக தகவல் தொடர்பான தொழில்கள் உருவாகியுள்ளன. சுதந்திரத்திற்கு பின்னர் ஏறக்குறைய எழுபது ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய மின்சார உற்பத்தியில் ஆசிய நாடுகளில் எத்தனை இந்தியா ஆசிய நாடுகளில் மூணாவது இடத்தில் உள்ளது. நம்ப முடியாத இன்கிரெடிபிள், உள்நாட்டு இண்டிஜெனியஸ், விரைவுபடுத்துதல் அசலிரேஷன், உள்நாட்டு உற்பத்தி பொருள் ஸ்வாதேசி.
கைவினை கல்லிலிருந்து சிலை செதுக்குதல், கண்ணாடி வளையல் உருவாக்குதல், பட்டு சேலை செய்தல், இதெல்லாம் கைவினை. நெசவு தொழில் இந்தியாவின் பழமையான தொழிலாகும். கம்பளி மற்றும் தோல் தொழிற்சாலைகள் காணப்படும் முக்கிய இடம் கான்பூர். கைவினைப் பொருட்கள் இந்திய மக்களின் வாழ்க்கையில் ஓர் ஒருங்கிணைந்த பகுதியாக இருந்தது. தொழில் புரட்சி நடைபெற்ற இடம் இங்கிலாந்து. அஸ்ஸாம் தேயிலை நிறுவனம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒம்பது. கொல்கத்தா அருகிலுள்ள ஹூக்ளி பள்ளத்தாக்கில் ரிஸ்ரா இடத்தில் சணல் தொழிலகம் ஆரம்பிக்கப்பட்டது. சூயஸ் கால்வாய் ஐரோப்பாவிற்கும் இந்தியாவிற்கும் இடையே தூரத்தை குறைத்தது. டாவெர்னியர் டாவெர்னியர் பிரெஞ்சு பயணி. டாக்கா மஸ்லின் துணி. தாதாபாய் நவ்ரோஜி செல்வச் சுரண்டல் கோட்பாடு. பாலிகஞ்ச் காகித ஆலை. ஸ்மித் கைவினைஞர். இந்தியா பருத்தி மற்றும் பட்டு துணிகளுக்கு புகழ் பெற்றது. இந்தியாவில் ஆங்கிலேயர்களால் ரயில்வே அறிமுகப்படுத்தப்பட்டது. அறுபது நாற்பத்தி எட்டாம் ஆண்டு தொழிலக கொள்கையானது கலப்பு பொருளாதாரத்தை கொண்டு வந்தது. இந்தியாவில் உள்ள நகரங்களை வகைப்படுத்துவது: பண்டைய கால நகரங்கள், இடைக்கால நகரங்கள், நவீன கால நகரங்கள். இந்தியாவில் உள்ள பண்டைய கால நகரங்கள் ஹரப்பா, மொகஞ்சதாரோ, வாரணாசி, அலகாபாத், மதுரை. சூரத், டாமன், கோவா மற்றும் பாண்டிச்சேரி போன்ற சில கடலோர நகரங்களை உருவாக்கியவர்கள் ஐரோப்பியர்கள். பிரிட்டிஷாரின் நிர்வாக தலைநகராகவும் வணிக மையங்களாகவும் செயல்பட்ட நகரங்கள் மும்பை, சென்னை, கொல்கத்தா. பதினெட்டாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் யாருடைய கொள்கைகள் நகரமயத்திற்கு எதிராக இருந்தது? ஆங்கிலேயர் கொள்கைகள். இந்தியாவின் புகழ்பெற்ற பழைய உற்பத்தி நகரங்கள் டாக்கா, மூர்ஷிபாத், சூரத், லக்னோ. இந்தியாவில் இருப்பு பாதைகளை பிரிட்டிஷார் அறிமுகப்படுத்திய ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு. பிரிட்டிஷ் மதராஸ் மாகாணத்தை உருவாக்கிய ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒம்பது. பிரிட்டிஷார் பம்பாய் நகரத்தை உருவாக்கிய ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஒன்று. பிரிட்டிஷார் கல்கத்தா நகரத்தை உருவாக்கியது ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு. எந்த ஆண்டு நடைபெற்ற பிளாசி போருக்கு பின்னர் ஆங்கிலேயர்கள் படிப்படியாக அரசியல் ஆதிக்கம் பெற்றனர்? பிளாசி போர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு. நிர்வாக நோக்கத்திற்காகவும் காலனி ஆதிக்கத்துவ இந்தியா எத்தனை மாகாணங்களாக பிரிக்கப்பட்டது? மூன்று மாகாணங்களாக பிரிக்கப்பட்டது. இந்தியாவில் எந்த இந்தியாவில் எந்த நூற்றாண்டின் பிற்பகுதியில் நகரமயமாக்கலில் புதிய போக்கு ஏற்பட்டது என்றால் பத்தொன்பதாம் நூற்றாண்டில். ஆங்கில கிழக்கிந்திய நிறுவனம் பாதுகாப்பிற்காக புனித ஜார்ஜ் கோட்டையை கட்டிய இடம் சென்னை. ஆங்கில கிழக்கிந்திய நிறுவனம் பாதுகாப்பிற்காக புனித வில்லியம் கோட்டை கல்கத்தா. முகலாயரின் பொழுதுபோக்கு மையமாக இருந்த இடம் ஸ்ரீநகர். ஐரோப்பியர்கள் வெப்பத்திலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள கல்கத்தாவிற்கு மாற்றாக தலைநகர் அமைத்த இடம் டார்ஜிலிங்.
ஐரோப்பியர்கள் வெப்பத்திலிருந்து டார்ஜிலிங் ஐரோப்பியர்கள் வெப்பத்திலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள டெல்லிக்கு மாற்றாக தலைநகரை அமைத்த இடம் டெராடூன். கூர்க்கர்களுடன் ஆயிரத்தி எட்நூற்றி பதினாலு டு பதினாறு நடைபெற்ற போரின் போது நிறுவப்பட்ட நகரம் சிம்லா. டார்ஜிலிங் பகுதியிலிருந்து சிக்கிம் ஆட்சியாளர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி அஞ்சு. இந்தியாவில் ஆங்கிலேயர்கள்.